நாம் பெரும்பாலும் நம் தாத்தா பாட்டியிடம் உங்க medsai மறக்காம எடுத்துக்கங்க என்று கூறுகிறோம். நான் உங்களிடம் med என்பது குறைந்தபட்ச பயனுள்ள அளவு, மினிமம் எஃபெக்டிவ் dose என்று கூறினால், kadavy கூறுகிறார், நீங்கள் ஆக்கப்பூர்வ பணிகளை பற்றி அறிந்து கொள்ள வேண்டிய இதே போன்ற இன்னொரு சொல் உள்ளது, குறைந்தபட்ச படைப்பளவு, மினிமம் கிரியேட்டிவ் dose. உளவியலில் ஒரு புகழ்பெற்ற விளைவான zeigarnik விளைவு கூறுகிறது, தடை செய்யப்பட்ட ஒரு செயல் எளிதில் நினைவுக்கு வரும். அதனால் உங்கள் படைக்கும் செயலை முடிக்க முயற்சி செய்யாதீர்கள். நீங்கள் தொடங்குவதற்கு பயப்படலாம், முடிக்க முடியாமல் போய்விடுமோ என்றொரு அச்சம். அதற்கு பதிலாக குறைந்தபட்ச படைப்பளவை தீர்மானிக்கவும், அதை ஒவ்வொரு நாளும் எடுக்கவும். உங்கள் அடைகாக்கும் மனம் உங்களுக்காக மீதமுள்ள கடினமான வேலையையும் செய்து முடிக்கும். உங்களுக்கு தெரியுமோ quotidian என்ற சொல்லின் இரண்டு பொருட்களைப் பற்றி? மந்தமானது மற்றும் சலிப்பானது, ஒவ்வொரு நாளும் நடைபெறுவது, குறைந்தபட்ச படைப்பளவு.